Hello everyone, namaste to all. இன்றைக்கி வீடியோவில் 15 ஹிந்தி வார்த்தைகள் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே மிக மிக முக்கியமான வார்த்தைகள். நம்ம அன்றாட வாழ்க்கையில் வீட்டில் பயன்படுத்துகிற வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் அழகாக ஹிந்தி பேசலாம். ஃபர்ஸ்ட் ஒன் கல். கல் அப்படின்னா பத்தர். பத்தர். மரம். மரம் அப்படின்னா ஹிந்தியில் பேட். பேட். ட்ரீ. மரம், பேட். மரம், பேட். சிலை அப்படின்னா ஹிந்தியில் மூர்த்தி. மூர்த்தி. சிலை அப்படின்னா மூர்த்தி. இப்போ பார்க்கக்கூடிய வேர்ட்ஸ் எல்லாமே அடிப்படை வார்த்தைகள். நீங்கள் ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உண்மை அப்படின்னா ஹிந்தியில் சச். ட்ரூ. சச். உண்மை அப்படின்னா சச். நேர்மையான அப்படின்னா ஹிந்தியில் இமான்தார். இமான்தார். ஒரு நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ரீட் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி அப்படின்னா காடி. காடி. வண்டி அப்படின்னா காடி. இப்போ பார்க்கக்கூடிய வேர்ட்ஸ் எல்லாமே நாம் தினமும் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான். மறுப்பு அப்படின்னா இன்கார். மறுப்பு அப்படின்னா ஹிந்தியில் இன்கார். இன்கார். செய் அப்படின்னா கரோ. இதை செய் அப்படின்னு சொல்லுவோமா, அதுக்கு இசை கரோ அப்படின்னு சொல்லணும். ஸோ செய் அப்படின்னா கரோ. செய் கரோ. வானம் அப்படின்னா ஹிந்தியில் ஆகாஷ். வானம் அப்படின்னா ஸ்கை இங்கிலீஷில். ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? ஆகாஷ். ஆகாஷ். வை அப்படின்னா ரக்கோ. இதை வை அப்படின்னு சொல்கிறதுக்கு இசை ரக்கோ அப்படின்னு சொல்லணும். ஸோ வை அப்படின்னா ரக்கோ. ரக்கோ. அங்கே வை அப்படின்னா உதர் ரக்கோ. கேள் அப்படின்னா ஹிந்தியில் சுனோ. கேள் அப்படின்னா சுனோ. நான் சொல்கிறது கொஞ்சம் கேளு அப்படின்னு சொல்லுவோமா, ஸோ அதுக்கு சுனோ அப்படின்னு சொல்லணும். சுனோ, லிசன்.
திற அப்படின்னா கோலோ, ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு அர்த்தம். சப்போஸ் வந்து டோர் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னா தர்வாஜா கோலோ, தர்வாஜா கோலோ. திற அப்படின்னா கோலோ. நட்சத்திரம் அப்படின்னா ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? தாரா, ஸ்டார் அப்படின்னு சொல்லுவோமா? தாரா. நட்சத்திரம் அப்படின்னா தாரா. இயலாமை அப்படின்னா ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? மஜ்பூரி, மஜ்பூரி. இயலாமை அப்படின்னா ஹிந்தியில் மஜ்பூரி, மஜ்பூரி. காய்கறி அப்படின்னா இங்கிலீஷில் வெஜிடபிள்ஸ், ஹிந்தியில் சப்ஜி, சப்ஜி. ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம 15 அடிப்படை வார்த்தைகள் பார்த்தோம். நான் திரும்பவும் சொன்ன மாதிரி தான் இந்த வார்த்தைகள் எல்லாமே ஹிந்தி பேசுகிறதுக்கு மிக மிக முக்கியமான வார்த்தைகள். இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கள். Subscribe our channel jechu's Hindi Learning. Thank you for வாட்சிங்.